எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும், RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்கிறேன். RMS astro அகாடமியில் படிக்கப் போகிற மாணவர்களுக்கு 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்று வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. ஜாதக பலன்கள் சொன்னோம். அவர்களுக்கு பாரம்பரிய ஜோதிட பாடல் மீது, நூல்கள் மீது அளவற்ற நம்பிக்கை. இன்று பல ஜோதிட பெருமகனார்களெல்லாம், ஆராய்ச்சியாளர்களெல்லாம், அறிவாளர்களெல்லாம் ஜோதிட மூல நூல்கள் குப்பை, அது தகாது, அதில் கருத்துக்கள் இல்லை என்று நாள்தோறும் நாவாடி வருகிறார்கள். ஆனால் ஜோதிட நூல்களை, சுருதிகளை, பாடல்களை என்னுடைய குருவருளாலும் கந்தப்பெருமானுடைய அருளாலும் நாளும் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் படித்து கொண்டே இருக்கிறேன். இன்று ஒரு ஜாதகத்துக்கு பொருத்தமாகிற பாடல் அதே நாள் அதே ஜாதகத்திற்கு வேறொரு விதமாக பொருந்தி வருகிறது. அப்ப பாடல்களை கற்று விரல் நுனியில் வைத்து கொண்டால் ஜோதிடத்தில் ஜெயிக்கலாம், பலன் சொல்வதில் பரிசு பெறலாம். இந்த ஜோதிட பாடல்கள் எல்லாம் தமிழிலே இருக்கிறது. தமிழ் நன்றாக எழுத பொருள் பிரித்து நிகண்டு அகராதிகளின் வழியே உரிய குருமார்களின் வழியே நாம் பயணப்பட்டோமானால் ஜோதிட மூல நூல்கள் பொக்கிசம் என்று அவரவர்கள் தலையில் எழுதி உள்ளவாறு உணர்வார்கள் இறையருளால். இப்போ ஜாதகம் பார்ப்போமா? இந்த ஜாதகர் பிறந்தது 1/3/1973, 3:29 AM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. லக்னத்தில் சந்திரன், செவ்வாய், ராகு, 2இல் குரு பகவான் மாந்தி, 3இல் சூரியன் சுக்கிரன், 4இல் புதன், 6இல் சனி பகவான், 7இல் கேது. சூரிய தசை 5 வருஷம் 4 மாதம் இருக்கிறப்ப பிறந்திருக்கிறாங்க. யோகி ராகு, அவயோகி சுக்கிரன். இப்போ தற்பொழுது குரு இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை. அப்போ இப்படி ஓடிக்கொண்டு இருக்கிற இந்த திசையில் கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதியில் பிறந்திருக்காங்க. வேதிபாத யோகத்தில் பிறந்திருக்காங்க.
நவாம்ச கட்டம் லக்னத்தில் சந்திரன் சுக்கிரன் தனுசு லக்னம், லக்னம் வர்க்கோத்தமம், சூரியன் குரு மீனத்தில், கேது மேசத்தில், மாந்தி mithunam த்தில், சனி பகவான் கடகத்தில், புதன் simmam த்தில், செவ்வாய் கன்னியில், ராகு பகவான் துலாத்தில் இருக்கு. இப்போ இவங்களுக்கு பலன்கள் எல்லாம் சொன்னோம். புகழ் பெறுவீர்கள், ஏற்றம் பெறுவீர்கள், இல்வாழ்க்கையில் சில குறைபாடுகள், ஜோதிடத்தில் அற்புதமாக இருப்பீர்கள், பாரம்பரிய ஜோதிடம் உங்களுக்கு நன்கு வரும் விளங்கும் என்று சொன்னோம். குருமார்களாக இருப்பீர்கள், பிறருக்கு வழிகாட்டுவீர்கள், குருவாக இருப்பீர்கள் என்று நாளும் சொன்னோம். இவங்களுக்கு ஜோதிட பாடல்கள் பிரியம் அப்படிங்கிறதுனால இவர்களுடைய வீடு வடக்கு பார்த்து இருக்கிறது. இவங்க வீட்டுக்கு எதிர்புறம் இருக்கிற மனையை பற்றி ஒரு குறிப்பு சொன்னோம். ஜோதிட நூல்கள்லேயே பக்கத்தால வீட்டுக்காரருக்கு, எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களுக்கு, பின்பக்கம் வசிப்பவர்களுக்கு பலன் சொல்லக்கூடிய ஒரே நூல் வீமகவி. அந்த வீமகவியில 123வது பாடல் 10 4 7 9 12 பாவரோடே வித்தகன் சேர்ந்து நின்றால், வித்தகன் என்றால் புதன், 10 4 7 9 12 பாவரோடே வித்தகன் சேர்ந்து நின்றால் விளங்காத மனைவடக்காம், குத்தமாம் அதன் வடக்கு குடிபோன மனையாஞ்சொல்லு, சித்தமாம் அதன் வடக்கு சேயும் இல்லா வீடே அப்படிங்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 4 7 9 10 12 ஆகிய இடங்களில் புதன் இருந்து அவர் பாவ கிரகங்களுடன் இணைந்திருந்தால் அந்த ஜாதகரின் வீட்டிற்கு வடக்கே உள்ள வீடு ஒரு சரியில்லாத வீடா இருக்கும் அப்படின்னு வீமகவி சொல்றார். இதன் பிரகாரம் இவர்களுக்கு அந்த மனை அப்படிதான் அமைஞ்சிருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த இவங்க ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல புதன் இருக்கிறார். இந்த புதன் எப்படி பாவருடன் தொடர்பு கொள்கிறார் அப்படிங்கிறத நாம கவனிக்கணும். புதன் என்ற வீட்டதிபதி குரு பகவான் நீசமாகிறார். அந்த குரு பகவானை சனி பகவான் 10ஆம் பார்வையா பார்க்கிறார். இந்த குறிப்பை நாம எடுத்துக்கணும். புதன் என்ற வீட்டதிபதி நீசம், சனி பகவான் பார்க்கிறார். புதனை யார் பார்க்கிறாங்க? செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாயுடன் கூட யார் இருக்காங்க? அஷ்டமாதிபதியான சந்திரன், ராகுவும் கூடியிருக்காங்க. அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 4 7 9 10 12 ஆகிய இடங்களில் புதன் இருந்து அவர் பாவகிரகங்களுடன் இணைந்திருந்தால், அப்ப இந்த இணைந்திருந்தால்ங்கிறதுக்கு எங்க குரு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நட்சத்திர சாரம் பெற்றிருக்கலாம், பார்வை பெற்றிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு குறிப்பு தருவாங்க. இந்த ஜோதிட பாடலில் படிக்கிறப்போ சில நுட்பமான விஷயங்களை குரு தான் சொல்லி தருவாங்க. நம்ம தனியாக கற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இந்த மூலநூல் பாடல்களை படிப்பதற்கு சிலருக்கு தயக்கம், பலருக்கு மயக்கம், மிக பெரும்பாலானோருக்கு வருத்தம். அது அவரவர்களுடைய பிரம்மாவினுடைய எழுத்து சுணக்கம், அது நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. எனவே இந்த ஜாதகத்தில் புதன் பகவான் 7ஆம் அதிபதியாக 10ஆம் அதிபதியாக வந்து தனுசு லக்கணத்திற்கு நாளில் நின்று பாவரான செவ்வாய் பார்வை வருவதால் இந்த ஜாதகர் வசிக்கும் இடத்திற்கு வடக்கு திசையில எதிர் மன காலியா இருக்கு. அப்ப அவங்ககிட்ட கேட்டோம், ஆமா என்றார்கள். அந்த மனையை சார்ந்த வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது, விற்பதற்காக பல்லாண்டுகளாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த வழக்கு எப்பொழுது தீரும் என்றால், இந்த ஜாதகர் இது மாதிரி அமைப்பு இருக்கிறப்போ எதிர்த்து வீடும் பாதிக்கப்படும் அப்படிங்கிற வீமகவி பாடல் பொருந்தி வந்தது. அது அவங்க ஜாதகரும் ஏற்றுக்கொண்டார். எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகமும் வீமகவி பாடலும் அமைந்திருக்கிறது. எனவே இந்த வீமகவி பாடலை படிக்கிற பொழுது ஜாதகருக்கும் பலன் சொல்றாங்க, பக்கத்தாள் வீட்டுக்காரருக்கும் பலன் சொல்றார். இப்படி இருக்கிற பொழுது நம்ம என்ன தீர்மானிக்கலாம்னு கேட்டீங்கன்னா, ஜாதகர் கொண்டு வந்த அந்த பிறந்த நேர குறிப்பு, ஜாதக கட்டங்கள் சரியா இருக்கு அப்படிங்கிற அமைப்பை நாம உறுதி செய்யலாம். இது மாதிரி இருக்கிறப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். எதிர்த்து வீடு, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர், தரைத்தளத்தில் இருக்கிறப்ப இது பொருந்தி வரும், அபார்ட்மெண்ட்ல இருந்தா பொருந்தி வருமா என்றால் அதற்கும் வீமகவி 2 வரிகளில் கடைசி 2 வரியில பாடல் சொல்றார், பலன் சொல்றார், விளக்கம் சொல்றார். எனவே பாடலை படிக்கிறது ஒரு விதம், பொருள் தெரிந்து கொள்வது ஒரு விதம், அறிந்து கொள்வது ஒரு விதம். குருவருளும் திருவருளும் இணைந்திருந்தால் ஜோதிடத்தில் சுருதிகள் வழியே விதிகள் வழியே வெற்றி பெறலாம் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் என்னுடைய குருநாதர்களுக்கே சேரும் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும்.